அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான பயிர் வந்து மரவள்ளி. இந்த மரவள்ளி வந்து நமக்கு அதிகமான லாபம் தரக்கூடிய ஒரு முக்கியமான பயிருங்க. அதில் இந்த வளர் வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் பனிக்காலத்தில் நம்ம எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா இந்த மாவு பூச்சியில். இந்த மாவு பூச்சி வர்றது எப்படி தெரியும்? இலைகள் வந்து ஒரு சில இடத்துலலாம் சூம்பிரும், மஞ்சள் நிறமாகும், சூம்பும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு வந்து மாவு பூச்சியோட ஆரம்பம். ஆரம்பம் வர்ற நேரத்திலேயே நம்ம ஒரு சில காரியங்களை செஞ்சிடணுங்க. இந்த நேரத்தில் வாரம் ஒரு முறை நம்ம நிலத்தை ஆய்வு செய்யணும். இலைகளை மேலே சுற்றி பார்க்கணும். செடியை வந்து நல்ல ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். அதுக்கு முதல் தண்ணி கொடுக்கணும். தண்ணீர் சரியாக தரையில் இருக்கணும். சரியான இடைவெளியில் தண்ணி பாய்ச்சிக்கணும். அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி பாய்ச்சின ஈரத்தில் என்னென்ன சத்துக்கள் நம்ம கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்தரணும். உதாரணத்துக்கு இரநூறு லிட்டர் தண்ணியில் மூணு லிட்டரு மீன் அமிலம், ஒரு லிட்டரு பாஸ்போ பாக்டீரியா, ஒரு லிட்டரு பொட்டாஷ் பாக்டீரியா, இது அடிப்படை. அது கூட ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி கலந்துக்கணும், கொடுத்துடணும் தரையில். ரைட்டுங்களா? இது கூட முடியும்னா ஹியூமிக் அமிலம் ரெண்டு லிட்டரு கலந்துக்கணும். ரெண்டோ மூணு லிட்டரோ கலந்து கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு மா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி அமைப்பில் கொடுத்துக்கணும். அடுத்த தண்ணிக்கெலாம் மீன் அமிலம் மட்டும் கொடுக்கலாம். இதை பண்ணிட்டோம்னாலே பயிர் வந்து திடமாக இருக்கும். அப்போ அந்த மாவு பூச்சி வந்து உட்காராது. பயிர் ஷைனிங்காக இருக்கும். மாவு பூச்சி எந்த இடத்துக்கு வரும் தெரியுமா? எந்த நேரத்தில் இலைகள் ஒரு என்ன சொல்ல காய்ந்த நிலைமை இருக்கோ அங்கே தான் அது வரும். ரைட்டுங்களா? ஒரு பளபளப்பாக இருக்கிறப்ப வராது. இதை பார்த்துக்கணும். இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்ப இரநூறு நூறு லிட்டர் தண்ணிக்கு இந்த கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா? கத்தாழையை நம்ம தோலை சீவிட்டு மூணுலேருந்து அஞ்சு கத்தாழை பத்து லிட்டருக்கு அதை கரைச்சி மிக்சியில் அடிச்சுட்டு கூட இல்லை கையில் கரைச்சிட்டு கூட உள்ளே போட்டு அடிச்சு விட்றணுங்க செடியில். அடித்தாலே நமக்கு ஒரு பளபளப்பு நம்ம செடியில் இருக்கும். இந்த மரவள்ளிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா பயிருக்குமே கற்றாழை அடிச்சிங்கனாலே ஒரு பளபளப்பு இருக்கும். அது இருந்தாலே பூச்சிகள் வராது. ரெண்டாவது. மூணாவது, நம்ம தெளிப்பு முறையில் ரெண்டு தடவையாவது ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவை நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் சூடோமோனாஸ், ஒரு லிட்டர் மீன் அமிலம் இல்லை ரெண்டு லிட்டர் பஞ்சகவ்யா இல்லை ரெண்டு லிட்டர் ஈயம் கரைசல், அது கூட அரை லிட்டர் ஹியூமிக் அமிலம், அரை லிட்டர் கடல் பாசி உரம், இதை கலந்து தெளிச்சிடணும். பூமியில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இரநூறு லிட்டர் தண்ணியில் பதினஞ்சு கிலோ கல் சுண்ணாம்பு அல்லது கிளிஞ்சல் சுண்ணாம்பு அல்லது சுண்ணாம்பு பவுடர் கலந்து தரையில் கொடுத்துடணுங்க. இது கவனம் வச்சுக்கணுங்க, கண்டிப்பாக கொடுக்கணும். இதை செஞ்சிட்டாலே மரவள்ளி கிழங்கு வைக்கிற செயல்பாடு நடக்கும். ஏன் இதில் வந்து நம்ம ஏற்கனவே செய்யாமல் இருந்தோம்னா, இந்த ராக் பாஸ்பேட் இருக்கு இல்லைங்களா, நூறு கிலோ நம்ம தன் சாணத்தோட கலந்து இப்போ கொடுத்துடணும். இது ஏன் அப்படின்னா வேர் அதிகம் வச்சா தான் நமக்கு கிழங்கு வைக்கும். இந்த வேர் விடணும்னா மணிச்சத்து வேணும். அதுக்கு ராக் பாஸ்பேட் வைக்கணும், அல்லது எலும்பு உரம் வைக்கணும், அல்லது பாஸ்போ பாக்டீரியா ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ தரமான பொருள் வாங்கி கொடுக்கணுங்க. பதின இந்த மற்ற பொருள்லாம் ஒரு தடவை கொடுத்தா போதும். பாஸ்போ பாக்டீரியானா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு அல்லது மூணு தடவை கொடுக்கணும். அது கூட கிழங்கு வச்சிருச்சுன்னா பொட்டாஷ் பாக்டீரியா கொடுக்கணும், ரைசோபியம் கொடுக்கணும். இந்த மாதத்தில், அதாவது பனிக்கா பனி மாதங்களில் இது ரொம்ப முக்கியங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்குதான்னு பாருங்கள். கா இடத்த சுத்தமாக வைங்க. அழுகல் எங்கேயாவது வருது அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கணும். எங்கே இலையில பாதிப்பு வருது அதை பார்த்துக்கணுங்க. இந்த நேரத்தில் சின்ன பயிராக இருக்கும் பட்சத்தில் வைரஸ் நோய் வருதுன்னாலே, வைரஸ் நோய் வருதுன்னா இலையெல்லாம் கசங்கின மாதிரி நெளிஞ்ச மாதிரி இருக்கும், மஞ்சள் நிறத்தில் இருக்கும், நிறைய கோடுகள் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கு வருதுனாலே புளிச்ச மோர் பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டரு கலந்து தெளிச்சணும். ஜீவாமிர்தம் போட்டு வச்சுக்கணும். ஜீவாமிர்த தண்ணியை வடிகட்டி அப்படியே டேங்கில் ஊற்றி அடிச்சு விட்றணும். அது கூட டேங்குக்கு நூறு மில்லி சூடோமோனாஸ் கலந்துக்கலாம், ஐம்பது மில்லி கடல் பாசி உரம் கலந்துக்கலாம். இதை கொடுத்துறது ரொம்ப முக்கியங்க. இந்த கவனம் செலுத்தும் போது மரவள்ளியில் ஒரு முறையான நகர்வை, இந்த மாதத்துக்கான நகர்வை கொடுத்துடலாம். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்கள், ஒரு பேப்பரில் எழுதி பாருங்கள். ஒரு ஒரு வேளை அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் திருப்பி வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அல்லது கா ஃபோன் பண்ணி கேளுங்க, இந்த கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. ஆனால் இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? மரவள்ளியில் ஜெயிச்சாகணும் நம்ம. அப்போ தான் காய் வந்து, அதாவது கிழங்கு வந்து நல்ல எடையோடு கிடைக்கும் சாம்பல்லாம் கொடுக்குறப்ப, சரிங்களா? பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.